வணக்கம். அதாவது எது சிறந்த ஆட்சின்னு ஒப்பீடு பார்த்தா இப்போ இன்றைக்கி கிரவுண்டில் இருக்கிறவங்கள வச்சு தான் ஒப்பீடு பார்க்க முடியும். இதுக்கு முன்னால் முதல் வாய்ப்பு முதலமைச்சராக அவர் ஆட்சியில் இருந்தப்போ 4.5 வருஷம் பெர்ஃபார்மன்ஸ் என்ன, இப்போ ஆட்சியில் இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது இருக்கிற பெர்ஃபார்மன்ஸ் என்ன, இது ஒன்று. அதே இது முதல் வாய்ப்பு மு.க. ஸ்டாலின் அண்ணன் அவர்கள், அவருடைய 4.5 வருஷம் பெர்ஃபார்மன்ஸ் என்ன, இவ்வளவு தான் வந்துங்க ஒப்பீடு பார்க்க முடியும். இன்றைக்கி நடைமுறையில் இன்றைக்கி யார் இருக்கா, அவங்க ரெண்டு பேருடைய ஆளுமைத்தன்மை என்ன, திறமை என்ன. இதுக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அரசியல் புரிதல், அரசியலை கவனிக்கிறது, இதுக்கெல்லாம் நிறைய டெக்னாலஜி இல்லை. அதனால் ஒரு மாதிரி ஒரு அதிருப்தின்றது ஈஸியாக வந்து அதிருப்தியாகி ஏதோ ஒரு காரணத்தினால வாக்கு ஏதாவது ஒரு கட்சிக்கு அனலைஸ் பண்ணாமல் கரெக்டாக அது வந்து சரியா தவறான்னு யோசிக்காமல் வாக்களிச்சிட்டு இருந்தாங்க. அதிருப்தி வாக்குகள் அப்படின்றது ஒரு ஆட்சிக்கு எதிராக விழுந்ததெல்லாம் அப்போது டெக்னாலஜி இல்லாத காலத்தில். இன்றைக்கி அப்படியா? இன்றைய பொதுமக்கள் 90% எல்லாருமே கையில் டச்சு ஃபோன் வச்சுருக்க காலம் வந்து அதிலிருந்து எல்லா அரசியல் நிகழ்வையும் கவனிக்கிறாங்க, சரி தவறுன்றதை யோசிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா எல்லாம் மறைந்த தலைவர்கள் எல்லாருமே ஆட்சி மாற்றத்துக்கு மக்கள் ஓட்டு போட்டோன்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருந்துச்சு. ஏதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை வேறு ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையோ இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருந்துச்சு. இன்றைய மக்கள் 90% அரசியல் நிகழ்வை உத்து நோக்கி தான் வாக்களிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இருக்கிற ஆட்சியில் ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு மக்கள் நினைக்கணும்னா அதுக்கு காரணம் வேணும். இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவர் 4.5 வருஷத்தில் மக்களுக்கு செய்த நன்மை எதுவும் இல்லை. மக்களுக்கு பாதகமான செயல் நிறையா நாடாளுமன்றத்தில் நிறையா கோப்புகளில் கையெழுத்து போட்டிருக்காரு. அது போக தூத்துக்குடி துப்பாக்கி வழக்கு, அது போக பொள்ளாச்சி வழக்கு, பென்னிக்ஸ் வழக்கு, கொடநாடு வழக்கு, இது மாதிரி 4.5 ஆண்டு ஆட்சியில் வந்து பல வழக்குகள், டெண்டர் முறைகேடு வழக்கு, LED light வழக்கு, இந்த மாதிரி நிறைய வழக்குகள் போன ஆட்சியில் இருந்துச்சு. சரி, ஓகே, மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சு மாற்றி வந்து திமுகவுக்கு வாக்களித்தாங்க. திமுகவில் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்குதா 4.5 வருஷத்தில்? இல்லை. மக்கள் இந்த 4.5 வருஷத்தில் நீங்கள் என்ன பெர்ஃபார்ம் பண்ணீங்க, அந்த 4.5 வருஷத்தில் என்ன பண்ணீங்க, உங்களுக்கு இப்போ மாறுற அளவுக்கு இந்த 4.5 வருஷத்தில் நீங்கள் என்னத்தை செஞ்சிட்டீங்கன்னு மக்கள் வந்து மாறி உங்களுக்கு வாக்களிப்பாங்கன்னு சொல்கிறீங்க. அதாவது கூலிக்கு மாரடிக்கலாம், அதில் தவறு இல்லை. அதுக்கு ஒரு மனசாட்சி நியாயம் வேணாமா? விவாத நிகழ்ச்சியில் வந்து உட்காந்துட்டு கூலிக்கு மாரடிக்கிறவங்க தான் நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க முற்றிலும் கட்டுக்கதை. திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, எந்த அதிருப்தியும் இல்லை.